நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது.
நிலையான
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது.
ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தியிலே இவ்வாறு சொல்லப்படுகிறது. ஞானிகள் இடையர்கள் இயேசுவை தேடி போன போது அவர்கள் அன்னை மரியாவையும் சூசையப்பரையும் அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஆண்டவர் இயேசு குழந்தையாக கிடத்தப்பட்டிருப்பதையும் கண்டார்கள் என்று சொல்லி, அன்னை மரியாவை நாம் பார்க்கிற ஒவ்வொரு நொடியும் இயேசுவை பார்க்கிறோம் என்கிற ஒரு செய்தியை இந்த இறை வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே தாயை தேடி வந்திருக்கிற நாம் எல்லாரும் அவருடைய மகன் இயேசு வழியாக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர அந்த தாய் தன் மகனை இந்த நற்கருணை வழியாக பிரசன்னப்படுத்தி இருக்கிறாள். எனவே இது ஒரு ஆசீர்வாதத்தின் நேரம். ஆண்டவர் அவருடைய கண்களை திறந்து நம் எல்லாரையும் கண்ணோக்கி பார்த்து மன்றாட்டுக்களை கேட்டு நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிற நேரத்திலே, தூயவரே உம்மை ஸ்துதிக்கிறேன், வல்லவரே உம்மை பாடுகிறேன், நீர் அன்பு நிறைந்தவர், அருள் நிறைந்தவர் என்று சொல்லுகிற அந்த பாடலை நம் எல்லாரும் கண்களை மூடி மனதை ஒருமுகப்படுத்தி பாடகர் குழுவோடு இணைந்து கரங்களை தட்டி ஆண்டவரை ஆராதித்து ஒரு சிறிய ஜெபத்தோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். எனவே கண்களை மூடுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பதை உணருங்கள்.
வார்த்தையான தெய்வம் உடலாக உங்கள் உடலுக்குள்ளே வந்திருக்கிறார். வெளியிலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நற்கருணை இயேசு உங்களுக்குள் கடந்து வந்திருக்கிறார். உங்கள் உடலோடு, இரத்தத்தோடு, சதையோடு அவர் கலந்து கொள்ள இருக்கிறார். எனவே ஆண்டவரை உணர்ந்து நாம் பாடகர் குழுவோடு இணைந்து இந்த பாடலை பாடி கரம் தட்டி ஆண்டவரை ஆராதிப்போம். எல்லாரும் கரங்களை தட்டி நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு ஆண்டவர் என்னை பார்க்கிறார், அவருடைய தாய் ஜெபிக்கிறார் என்ற நம்பிக்கையோடு பாடுவோம். இயேசுவே. தூயவரே உம்மை ஸ்துதிக்கிறேன், வல்லவரே உம்மை பாடுகிறேன். எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. தூயவரே தூயவரே உம்மை ஸ்துதிக்கிறேன், வல்லவரே உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்த, இரக்கம் நிறை, இரக்கம் நிறை, என்றும் இருப்பவர், என்றும் இருப்பவர், அன்பு நிறைந்தவர், அன்பு நிறைந்த, அருள் நிறைந்தவர், அருளும் நிறைந்த, இரக்கம் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே தூயவரே உம்மை ஸ்துதிக்கிறோம், உம்மை ஸ்துதிக்கிறேன். நல்லவரே நல்லவரே ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், பாடுகிறேன், பாடுகிறேன். ஆண்டவரே ஸ்துதிப்போம். உம்மை ஸ்துதிக்கிறேன், நல்லவரே நல்லவரே உம்மை பாடுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் இடம் பெயர்ந்தாலும் உன்மீது நான் கொண்ட பேரன்பு மாறாது என்று சொன்னார். அந்த தெய்வத்தினுடைய அன்பு இந்த நேரத்திலே நம்பிக்கையோடு கரம் தட்டி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இறங்கும்படியாய் சேர்ந்து பாடுவோம். மலைகள் விலகினாலும் உம் அன்பு விலகிடாது, குன்று அசைந்து போனா அன்பு மாறிடா. சொல்லுவோம், மலைகள் விலகினாலும் ஆமேன் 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 போனாலும் அன்பு மாறிடாது. கரம் பிரி கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீர், என்னை கரத்தில் கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீர், என்னை கைவிடாமல் கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீ, கண்மணி போல் கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீ. தூயவரே தூயவரே. எல்லாரும் சேர்ந்து புகழுவோம், ஆண்டவரை ஸ்துதிப்போம், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உம்மை பாடுகை தூயவரே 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 உம்மை ஸ்துதிக்கிறேன், வல்லவரே வல்லவரே உம்மை பாடுகிறேன்.
தீயின் நடுவே நீ நடந்தாலும் எரிய மாட்டாய், கடலின் மீது நீ நடந்து சென்றாலும் நீ மூழ்கி போக மாட்டாய் என்று சொன்ன ஆண்டவருடைய வல்லமை கடல் தொழில் செய்கிற நம் ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் இறங்கும்படியாய், இந்த மண்டபம் கடற்கரை பகுதிகளிலே படகு வைத்து தொழில் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய், இந்த கடல் ஆண்டவருடைய வல்லமையினாலே புனிதப்படுத்தப்படும்படியாய், மச்சங்கள் பெருகி பிரச்சனைகள் தீரும்படியாய் தேவதாய் தன் திருமகனத்திலே பரிந்து பேச வேண்டும் என்று சொல்லி சேர்ந்து பாடி துதிப்போம். எல்லாரும் சோர்ந்து போகாமல் கரம் தட்டி ஜெபிப்போம். தீயின் நடுவே நடந்தாலும் எரிந்து போக மாட்டேன், கடலின் நடுவே மூழ்கி போக.
நடந்தாலும்
நம்பிக்கையோடு சொல்லுவோம். தீயின் நடுவே நடந்தாலும் எரிந்து போக மாட்டேன், கடலின் நடு நடந்தால் மூழ்கி போக மாட்டேன். கரத்தில் குறித்து காத்திடும் தெய்வம் நீரன்றோ, கரம் கொடுத்து கரம் கொடுத்து காத்திடும் தெய்வம் நீரன்றோ, நான் அழிந்திடாமல் காத்திடும் நான் அழிந்திடாமல், நான் அழிந்திடாமல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ.
தெய்வம் நீரன்றோ,
சேர்ந்து தூயவரே தூயவர் தூயவரே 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 சுதிக்கிறோம் சுதிக்கிறோம் சுதிக்கிறோம். சேர்ந்து பாடுவோம். பாடுகிறேன் தூயவரே உம்மை சுதிக்கிறேன், தூயவரே உம்மை சுதிக்கிறேன், வல்லவரே உம்மை பாடு. மீண்டும் மீண்டும் பாடுவோம். தூயவரே தூயவரே சுதிப்போம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. தூயவரே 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 சுதிக்கிறோம் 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 ஐயா. புகழுகிறோம் ஆண்டவரே, போற்றுகிறோம் ஆண்டவரே. பெரியவரே பெரியவரே, உன்னதரே, உயர்ந்தவரே, ஆற்றல் மிக்கவரே, மகிமைக்குரியவரே, வழி நடத்துகிறவரே, போற்றுதற்குரியவரே, எங்களை வழி நடத்துகிற தெய்வமே, எங்கள் மத்தியில் வாழுகிற தெய்வமே, எங்கள் கவலைகளை கண்ணீரை நீக்குகிற தெய்வமே, எங்கள் துன்பங்களை மகிழ்ச்சியாய் மாற்றுகிற தெய்வமே, மரியாளின் மகனே, தாவீதின் மகனே, யோசேப்பின் மகனே, இதோ இந்த நேரத்தில் உம்மை நோக்கி கரம் உயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ தொடும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய தாயின் பரிந்துரையை நாடி வந்திருக்கிற பிள்ளைகள் தங்களுடைய மன்றாட்டுக்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களிலே பிரச்சனைகளோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய கண்ணீரும் கவலைகளும் மாற்றப்படும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். திருமணமாகி குழந்தை பேற்றுக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். கடல் தொழில் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் படகுகளை ஒப்பு கொடுக்கிறோம். குடிநோயிலும் போதை பொருட்களிலும் வாடுகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். சுதிக்கிறோம் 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 ஆண்டவரே. மன்றாட்டுக்களை கேட்கிறவரே, கண்ணீரை காண்பவரே, கதறலை கேட்பவரே, வேதனையை மாற்றி சுகம் தருகிறவரே, சுதிக்கிறோம். உம்மை சுதிக்கிறோம், உம்மை சுதிக்கிறோம், சுதிக்கிறோம், சுதிக்கிறோம். தூயவரே உம்மை சுதிக்கிறோம்.
வல்லவரே உம்மை பாடுகிறே, நல்லவரே உம்மை பாடுகிறே. ஆண்டவரை நோக்கி கரம் உயர்த்துவோம். எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கரம் நீட்டி, கரம் நீட்டி. தூய ஆவியானவர் மரியாள் மீது இறங்கி வந்த போது மரியாளின் வயிற்றில் இயேசு உருவானார். யார் யார் மீதெல்லாம் ஆவியானவர் இறங்கி வந்திருக்கிறாரோ அவருடைய எல்லாருடைய உடலிலும் ஆன்மாவிலும் ஆண்டவர் உயிரோடு இரத்தத்தோடு சதையோடு அவர் நிறைந்திருக்கிறார். எனவே இந்த நேரத்தில் ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம், பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம், கடல் தொழிலை ஒப்பு கொடுப்போம், நம்ம வாழ்வை ஒப்பு கொடுப்போம். சிறப்பாக இந்த கேன்சர் போன்ற கொடிய வியாதிகளினால் இந்த தீவு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நாட்களில் இயேசுவினுடைய திரு உடலும் திரு இரத்தமும் இந்த சதையோடு உடலோடு கலந்து விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். இந்த ஆலயத்தை நாடி வந்த பிள்ளைகள் கடன் தொல்லைகளினாலே என்ன செய்ய போகிறோம் என்கிற கவலையோடு இந்த தாயினுடைய ஆலயத்தை மிதித்த பாதங்கள் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடும்படியாய் ஜெபிப்போம். இந்த உலகத்தின் ஆசைகளிலே, மாயைகளிலே, உடல் சிற்றின்பங்களிலே சிக்குண்ட இதயங்கள், என் வாழ்வு மாறிவிடாதா, இந்த துன்பத்தை விட்டு, என் வாழ்க்கையை குலைக்கிற இந்த தவறான செயல்களை விட்டு நான் விலகிவிட மாட்டேனா என்று சொல்லி ஏங்குகிற பிள்ளைகளை தேவ அன்னை அவர்களுடைய மாந்தைக்குள்ளே மறைத்து வைக்கும்படி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய கரம் தொடும்படி ஒப்பு கொடுப்போம். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி நிற்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக ஏங்கி நிற்கிற பிள்ளைகள், திருமண காரியத்திற்காக நிற்கிற பிள்ளைகள், குடும்பத்திலே இருக்கக்கூடிய கவலைகள் மாறி எல்லாரும் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் அன்போடும் வாழ வேண்டும் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஒப்பு கொடுப்போம். சிறப்பாக இந்த தோணித்துறை பகுதி ஆண்டவருடைய பிரசன்னம், தேவதாய் உயிரோடு பிரசன்னத்தோடு வாழுகிற இந்த ஆலயம் இன்னும் பல மகிமைகளை பெற்றுத்தரும்படியாய் ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருடைய வல்லமை நம்மை நிறைப்பும்படியாய், நம்முடைய மன்றாட்டுக்கள் கேட்கப்படும்படியாய். கானா ஒரு திருமணத்திலே மன்றாட்டுக்களை பெற்றுத்தந்த தாய் அவளுடைய மகன் இயேசுவின் அருகிலே நின்று கண்ணீரோடு வந்திருக்கிற மகனே மகளே, உன்னுடைய மன்றாட்டுக்களை அவள் பெற்றுத் தருவாள், பெற்றுத் தருவாள் என்கிற நம்பிக்கையோடு ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். வானக தந்தையே, எங்களுக்காக சிலுவையில் மரித்த உம் திருமகன் எங்கள் பாவங்கள் சாபங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களுக்கு அருள் வரங்களை பெற்றுத்தந்தார் என்று நம்புகிறோம். அவருடைய தாய் அன்னை மரியாவை மகிமைப்படுத்துகிற நாங்கள் அந்த தாயினுடைய வல்லமை மிக்க பரிந்துரையினால் அவர் திருமகன் இயேசுவிடத்திலிருந்து எல்லா வரங்களையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உமது அருள் ஆசியை பொழிந்தருள வேண்டும் என்று சொல்லி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், அவருடைய தாய் பரிந்து பேசுகிறார் என்ற நம்பிக்கையோடு மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயரும் அருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். திரியேக தேவன் வாழ்கவே.
வானிலிருந்து அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை ஆராதித்து வணங்குகிற நாங்கள் நீர் பெற்றுத்தந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவது.